பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம். முயற்சி இல்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். விடாமுயற்சி மற்றும் வலிமையான எண்ணம் இவை இரண்டையும் மனதில் இருத்தி முயற்சி செய்தால் யார் வேண்டுமானாலும் எதையும் சாதிக்க முடியும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடுங்கள், ஏனென்றால் அது அவருக்கு தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள், ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. நம் மனதிற்கு சில ரகசியங்கள் தெரியக்கூடாது, தெரிந்தால் நம் நிம்மதி போய்விடும். எல்லா வயதிலும் தேடல்கள் உண்டு, ஆனால் எண்ணம் போல் அந்த தேடல்கள் மாறுபடும். உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. இந்த உலகம் நல்லதாகவும் இல்லை, கெட்டதாகவும் இல்லை. நீங்கள் பார்க்கும் விதத்தில் தான் இருக்கிறது. உனக்குள் என்ன இருக்கின்றதோ அதுதான் வெளியாகவும் தெரியும். உருவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தால் யானைதான் காட்டுக்கு ராஜாவாக இருக்கும். அதனால் நன்றாக புரிந்து கொள், இங்கு உருவத்திற்கு மதிப்பு அல்ல, உன் சிந்தனைக்கும் செயலுக்கும் தான். முடிவெடுத்து ஒரு வேலையை தொடங்கிய பிறகு அதன் விளைவு என்னவாக இருக்கும் என்கின்ற கவலையை அடியோடு விட்டு ஒழியுங்கள். எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. சிலருக்கு நல்லவர்களாக இருந்தால் சிலருக்கு கெட்டவராக இருப்போம். இதுதான் இயற்கை நியதி. உன்னை ஒன்று துரத்துகிறது என்றால் அதை எதிர்த்து நிற்கும் சக்தி உன்னிடம் உள்ளது என்று அர்த்தம். போராடு, வெற்றி நிச்சயம். முடிவுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். இருக்கும்போது கொடுத்து எடுத்துக்கொள், தொலைத்த பின் தேடாதே, அது மீண்டும் கிடைக்காத பொக்கிஷம். அன்னையின் அன்பு. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும், மற்றவருக்கு நீ கிட்டவனாக இருந்தால் அது உன் குற்றமில்லை. கண்ணின் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படும் அவன் பிழை அல்ல, பார்ப்பவன் பிழை. அதிர்ஷ்டம் பல நேரங்களில் கைப்பிடிக்காமல் மறுக்கலாம், ஆனால் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. விடாமுயற்சியே பல அதிர்ஷ்டங்களை தேடித்தரும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை, எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை, எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பது வாழ்க்கை. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, ஒருபோதும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வராதீர்கள். உன்னை பற்றி முழுமையாக உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவது இல்லை. அதுபோல உங்கள் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம். முயற்சி இல்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். முயற்சி திருவினையாக்கும். முதலில் உங்களை பார்த்து சிரிப்பவர்கள் பிறகு இதையெல்லாம் உனக்கு தேவையில்லை என்பார்கள். அதற்கு பிறகு உங்களை கண்டு பொறாமை கொள்வார்கள். ஒரு நாள் உங்களைப் போல் வர வேண்டும் என்று சொல்வார்கள். உன்னை நீ நம்பினால் வெற்றி நிச்சயம். நமக்கு பிரச்சனை அதிகரிக்கும் போது நாம் வளர்த்து கொள்ள வேண்டியது கோபத்தை அல்ல, நிதானத்தை. நிதானம் பிரதானம். நிம்மதி என்கின்ற ஒன்று உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் கிடைக்காது. ஆசைகளை குறைத்துக் கொண்டு தேடினால் நமக்குள் அது இருக்கிறது என்பதை அறியலாம். நீ தூக்கி எறியப்பட்ட இடத்திற்கு சிறப்பு விருந்தினராக செல்வது உனது திறமைக்கும் முயற்சிக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி. பிறரை ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளில் உணர்த்தும் யார் யார் மனிதர்கள் என்று. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது உன் வாழ்க்கை. உன் மகிழ்ச்சியை அடுத்தவனிடம் தேடாதே, அது உனக்கு தனிமையை மட்டுமே தரும். உனது மகிழ்ச்சியை உன்னால் தேடி மகிழ்ச்சியாயிரு. கற்களை சேமிப்பதில் மும்முரமாக இருந்து வைரத்தை தொலைத்து விடாதீர்கள். நம்முடன் பலர் இருக்கின்றனர் என்று உண்மையான ஒருவரை இழந்து விடாதீர்கள். சின்ன சின்ன மகிழ்ச்சிக்காக எந்த தவறையும் செய்து விடாதீர்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை விட நிம்மதியே அவசியமானது. அன்பு உள்ள இடத்தில் நீ சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். அன்பு இல்லாத இடத்தில் நீ அழுதே சொன்னாலும் அது நடிப்பாகவே தெரியும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது இல்லை. ஆனால் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் நமக்கு உணர்வுகள் உண்டு என்பதையே மறந்து விடுகிறார்கள். எங்கு நிறைந்திருக்கும் ஒளியைப் போல் உங்கள் வாழ்வில் ஒளிகள் பரவட்டும். உங்கள் நாள்களை எல்லாம் இனிதாக அமையட்டும். வெற்றி உண்டாகட்டும். பின்னால் இருந்து ஒருவனால் நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ அவனை விட ஏதோ ஒன்றில் முன்னால் இருக்கின்றாய் என்று. நாம் சகித்துக் கொண்டு வாழ்வது வாழ்க்கையல்ல, நம்மையே நாம் செதுக்கிக் கொண்டு வாழ்வதே வாழ்க்கை. இலக்கை அடைய ஆர்வமே போதும். ஆர்வம் இருந்தால் ஆகாயத்தையும் கூட தொட்டு விடலாம். ஆர்வம் இல்லை என்றால் கால் விரலை கூட தொட முடியாது. பணமும் பதவியோ தேவையில்லை, ஆர்வமே போதும் வெற்றிக்கு. வாழ்க்கை எப்பொழுதும் அழகாய் அமைவது இல்லை, நாம் தான் அதை அழகாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடலளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கையளவு தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ளலாம். யாருக்கும் உங்களை கணிக்கும் உரிமை கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு உங்களை பற்றி வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்கும், வழிகளை அல்ல.
உங்களை புரிந்து கொள்ளாத நபரிடம் நீங்கள் செய்யும் நேர்மையான வாதங்கள் எத்தனை வைத்தாலும் தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அவர் உங்களை மதிக்கவில்லை என நினைப்பதும் தவறு. அவருக்கு உங்கள் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதே, அது உங்கள் வெற்றிக்கான மாற்றங்களாகவும் இருக்கலாம். உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும். உன் நிலை கொஞ்சம் தாழ்ந்தால் நமக்கு அனைத்தையும் கற்றுத் தருவது நம் வாழ்க்கை அல்ல, நாம் அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுதான். உறவும் சரி, நட்பும் சரி, வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவு. இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாவர்களோடு முடியும் வரை சேர்ந்து வாழ பழகுங்கள். தேனுக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலதான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும். வேலை முடிந்ததும் பறந்துவிடும். நிறமாறும் பச்சந்திகளை விட அடிக்கடி மனமாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. எப்பொழுதும் நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்பொழுதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர்கள் இல்லை என்பதை. நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றன. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாய் இரு. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பி விடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படிதான் போகும். நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போகுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்ப கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று. தேடி சென்று பேசுவதில் தப்பு இல்லை. தேடி வராதவர்களிடம் தேடி சென்று பேசுவதுதான் தவறு. உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போது எல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண் கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். ஒருவரிடம் முதல் முறை அன்பாய் சொல்லிப்பார், இரண்டாம் முறை பண்பாய் அறிவுறுத்து, மூன்றாம் முறை பணிவோடு நடந்து கொள். அவரிடம் உன்னால் ஒரு சிறு மாற்றம் கூட காண இயலவிடே நான்காம் முறை அவரை உன் வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக விலக்கிவிடு. வரலாற்றில் இடம் பிடித்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக வாழ்க்கையில் உறவுகளால் அல்லது உணர்வுகளால் தனிமைப்படுத்தப்பட்டவர்களே. சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீ அறிந்து கொள். சில சோகங்கள் நேசிக்க பழகு, சில சோகங்களை மறக்க பழகு. வாழ்க்கை யதார்த்தமானது. இந்த வாழ்க்கையின் மிக சரியாக காட்டிக் கொடுத்துவிடும். விழும்போது நண்பனையும் எழும்போது துரோகியையும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டுதான் செல்கிறார்கள். ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்தால்தான் கூர்மையான ஆயுதம் உருவாகிறது. பொய் பேசி வந்தால் ஆயிரம் உறவுகள் மொய்க்கும். ஈ போல மெய் பேசி வாழ்ந்தால் ஒரே ஒரு உறவு மட்டுமே ஒட்டும். அட்டை போல். அதுதான் உன் மனசாட்சி. அதை கூடவே வைத்திருக்கும் வரை எதற்கும் யாருக்கும் பயப்படாதே. சுயநலவாதிகள் தங்களுக்கு மட்டுமே நல்லவர்களாக இருக்கின்றார்கள், மற்றவர்களை பற்றி நினைப்பது இல்லை. போலியானவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. தனக்கென உதவி நம்மிடம் இருந்து கிடைத்த பிறகு நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை பொறுத்தே நம்மை உறவாக நினைத்தார்களா இல்லை பெரும் பொருளாக நினைத்தார்களா என்பது தெரியும். ஒருவருக்கு உதவி செய்தால் நிச்சயம் நம்மை நினைவு கூறுவார்கள். இன்னொரு முறை உதவி தேவைப்படும் பொழுது பணம்தான் உலகம் என்று நினைக்கும் அந்த சிலரிடம் சொல்லுங்கள், பூமியை தவிர வேறு எங்கும் பணம் செல்லுபடியாகாது என்பதை. எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கடுப்பது இல்லை. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒரு சொட்டு ரத்தம் வராமல் ஒருவரை கொல்லும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்குதான். தன்னை போலத்தானே எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் என உணர்ந்து தெரிந்தவர்கள் யாரிடமும் கோபமோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டார்கள். உணராதவர்களே உறவையும் நட்பையும் உதறி விடுவார்கள். சுயநலமாக இருந்தால் சந்தோஷம் இருக்கும் என்று இந்த காலத்தில் நம்ப வைத்து விடுகிறது நம் உறவுகளின் பழக்க வழக்கங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஒன்று, ஏற்றுக்கொள்வது. இரண்டு, மாற்றிக்கொள்வது. மூன்று, விட்டு விடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விடயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விடயங்களை விட்டு தள்ளுங்கள். நமக்கு பிடிச்சவங்கிட்ட உண்மையா இருக்கணும் என்பதில் ஜெயித்து விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போது தோற்று விடுகின்றோம். ஏமாற்றியதற்கும் ஏமாறியதற்கும் இடையே நம்பிக்கையின் கழுத்தை இருக்க பிடிக்கிறது.
சில சொல்லப்படாத உண்மைகள். இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம். பாசம் கண்ணை மறைக்குதோ இல்லையோ, ஏமாற்றம், வெறுப்பு, துரோகம் உறவினை அடியோடு இல்லாமல் செய்துவிடும். நம்முடைய வலி பிறருக்கு சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய சிரிப்பு பிறருக்கு வலியாக இருக்கக்கூடாது. வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இல்லை, ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும், நீ முயற்சி செய்தால் மட்டுமே. யாருக்காகவும் கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விட்டிருக்க மாட்டார்கள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. எல்லா நேரத்திலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்கு தான் எவ்வளவு பட்டாலும் புரியறது இல்ல. சில ஏமாற்றங்களை கடந்த பின்புதான் எதிர்பார்க்கும் ஒன்று கிடைத்துவிடும் என்றால் ஏமாறவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நாம் எதிர்பார்ப்பே தவறு என்று புரியும். முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அதிக அன்போடு இருந்தாலும் கிடைத்துவிடும். நாம் என்னதான் அன்பு பாசத்தை திகட்ட திகட்ட கொடுத்தாலும் பதிலுக்கு அவங்க நமக்கு தருவது வலியையும் வேதனையும் ஏமாற்றமும் மட்டும்தான். ஏமாற்றம் வலியை தந்தாலும் நல்வழியும் காட்டிவிட்டுத்தான் செல்லும். நம் வாழ்க்கைக்கு காலம் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் தரும். அவரவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது சாதனைகள் புரியலாம். அடுத்தவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது வேதனைகளை அடையலாம். உங்களுக்கு எது தேவை என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். கண்ணாடி முகத்தில் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம், மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதே போல நம் குறைகளை சுட்டிக்காட்டும் மனிதர்களிடம் கோபப்படக்கூடாது, மாறாக நம் குறைகளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். கழுத்தை நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதீர்கள். பிறகு அதுவே ஒரு நாள் உங்கள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடும். சங்கடம் என்று வருபவர்களிடம் தத்துவமோ அறிவுரையோ சொல்லாமல் தீர்வை மட்டும் சொல்லுங்கள். உறவு பலப்படும். எதிரி எப்போது குத்துவான் என்று தெரியும், துரோகி குத்திய பின்னர் தான் தெரியும். ஆனால் உறவுகள் குத்துவதும் தெரியாது, குத்திய தடமும் தெரியாது. வழிகள் மட்டும் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தவர் சந்தோஷத்திற்காக தன்னை வதைத்துக் கொள்வது மெழுகுவர்த்தியின் சேவை. தன் சந்தோஷத்திற்காக அடுத்தவரை சிதைப்பது சில மனிதர்களின் தேவை. உண்மையான அன்பு கொண்டவர்களுக்காக எதையும் தியாகம் செய்யலாம். ஆனால் எதற்காகவும் உண்மையான அன்பு கொண்டவர்களை தியாகம் செய்து விடாதீர்கள். நம்மை பற்றி அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது. அன்புதான் இந்த உலகில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பே பொய்யாகி போனால் உலகில் எதுவும் இல்லை. அன்புதான் இந்த உலகின் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பே பொய்யாகி போனால் உலகில் எதுவும் இல்லை. நம்பிக்கைதான் வாழ்க்கை என்கிறார்கள். நம்ப வைத்து கழுத்தறுக்கும் இந்த காலத்தில் யாரை நம்புவது என்றுதான் தெரியவில்லை. பொய்க்கு வேகம் அதிகம், ஆயுள் குறைவு. உண்மைக்கு வேகம் குறைவுதான், ஆனால் அது எப்போதும் மறைவதே இல்லை. தேவை முடிந்த பின் நண்பன் துரோகியாகின்றான். தேவை துவங்கும் போதே துரோகி கூட நண்பன் ஆகின்றான். இதுதான் உலகம். எவர் தேவைக்கும் நீ பொருளாக மாறிவிடாதே. அவமானமும் அனுபவம் தான் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த புத்தகமும் கற்றுக் கொடுப்பது இல்லை. பாம்பின் விஷத்தை விடவும் சில மனிதர்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளில் விஷம் அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாடிய மலர்களை வண்டுகள் மொய்ப்பது இல்லை. வசதியில்லாத மனிதர்களை சொந்தங்கள் தேடுவதே இல்லை. அம்மாவின் சமையலில் குறை இருப்பினும் அதை காட்டிக் கொள்ளாதே. ஏனெனில் சிலருக்கு அம்மாவே இல்லை, பலருக்கு உணவே இல்லை. அன்பின் அருமையை உணர்ந்தவர்கள் அன்பை ஒருபோதும் அலட்சியம் செய்வது இல்லை. மரணத்தை விட கூடியது போலியான அன்பிற்கு இத்தனை நாட்களாக அடிமையாக இருந்தோம் என அறியும் தருணமே. நடிக்க தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் மட்டுமே. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்திருந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை நம் உறவுகளே நமக்கு தந்துவிட்டு போகிறது. எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அப்போதே அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாருடைய வாழ்விலும் காயங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த காயங்களுடன் சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. காயங்களுடன் சிரிக்க ஒரு சிலரால் மட்டும்தான் முடிகிறது. அப்படி சிரிக்க பழகி கொண்டால் எந்த காயமும் அவ்வளவு பெரியதாக தோன்றாது. ஒரு முறை அழுதுவிடு, சோகம் குறையும். ஒரு முறை கத்திவிடு, கோபம் குறையும். ஒரு முறை சிரித்துவிடு, பாரம் குறையும். ஒரு முறை விலகிவிடு, அப்போதுதான் ஒருவரின் நேசம் புரியும். காரணத்திற்காக யாரிடமும் பழகாதவரை யாரையும் காரணம் இன்றி பகைத்துக் கொள்ளும் தேவை வருவதே இல்லை. எவரையும் திருத்த நினைக்காதீர்கள், நீங்கள் தான் தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும், இல்லையே காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். அதுவரை அமைதியாக இருங்கள். தெரிந்து மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் மிதிக்கப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். அதுபோலதான் நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் துரோகத்தின் காயங்கள் என்றும் மாறாத வடுவாகத்தான் இருக்கும். பிறப்பில் தொடங்கி இறுதி மூச்சு வரை நிறுத்துவதற்கு முன்பே இடையில் பல முறை இருந்துதான் போகின்றான் மனிதன். ஒன்று பல மனிதர்களால், சில மாற்றங்களால், பல ஏமாற்றங்களால். அன்பு என்பது மனிதனின் மிகப்பெரிய பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கிறது. ஏமாற்றம் இல்லாத அன்பு மிருகத்தை கூட மனிதனாக்குகிறது. புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்து விட்டு கொடுக்கின்றோம். மாறிவிடுவார்கள் என்று நினைத்து நேரம் கொடுக்கின்றோம். அறியாமல் இருக்கிறார்கள் என்று நினைத்து மன்னிப்பு வழங்குகின்றோம். ஆனால் ஏனோ அவர்கள் அப்படியே தான் இருக்கிறார்கள். நாம் தான் வழிகளை சுமந்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு சிலருக்கு அறிவுரை கூற உண்மையான அக்கறை கொண்டவர்கள் யாரும் இல்லை. வழிநடத்த உண்மையான உறவு என்று எவரும் இல்லை. ஆனால் தடுமாறி தோல்வியுற்று கீழே விழுந்தால் மட்டும் அதை பார்த்து சிரிக்கவும் சந்தோஷப்படவும் பல பேர் இருக்கிறார்கள் என்பதே கசப்பான உண்மை. ஒருபோதும் எவரிடமும் உங்களை பற்றி விளக்கம் சொல்லிக் கொண்டு இருக்காதீர்கள். ஏனென்றால் உங்களை உண்மையாக நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதே இல்லை. உங்களை வெறுக்கும் ஒருவர் அதை ஒருபோதும் நம்ப போவதும் இல்லை. நேரங்கள் எல்லாம் எதிர்காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்க நினைவுகள் மட்டும் கடந்த காலத்தையே சுற்றி கொண்டிருக்கிறது. காயங்களை தந்துவிட்டு போன சில மனிதர்களை நினைத்து சில மனிதர்களுக்காக நல்லது செய்து கெட்டவன் என்று பெயர் வாங்குவதை விட கெட்டவன் என்று முகமூடிக்குள் நல்லவனாகவே இருந்துவிட்டு போகலாம். இழப்புகளை எண்ணி வருந்திக் கொண்டு இருக்காதே. தேவையற்ற பகுதிகளை இழக்கின்ற போதுதான் கல் கூட அனைவருக்கும் ரசித்து மகிழும் சிற்பமாக மாறுகிறது. மனிதனுக்கு மறதி கூட கொஞ்சம் தேவைதான். கசப்பான நினைவுகளையும் அதை தந்த சில மனிதர்களையும் மறந்து வாழ்க்கையை கடந்து செல்ல. நடிப்பவர்கள் கோபப்படுவது இல்லை, கோபப்படுபவர்களுக்கு நடிக்க தெரிவது இல்லை. தேவைக்கு பழகும் தேவையில்லாத உறவுகளை விட எதிர்பார்ப்பு இல்லாமல் யதார்த்தமாய் பழகும் நட்புகள் உண்மையில் உயர்வானதுதான். யார் விலகி போனால் என்ன, ஒவ்வொரு கஷ்டத்திலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்று உணர வைப்பவர்களை மட்டும் உள் அன்பு கொண்டு நேசியுங்கள். யார் எதை சொன்னாலும் தேவையானதை மட்டும் அள்ளிக் கொள்ளுங்கள், தேவையற்றதை தள்ளிவிட்டு செல்லுங்கள். சூழ்நிலைகள் நமக்கு கற்றுக் கொடுத்ததை விட சூழ்நிலையே காரணம் காட்டி நமக்கு பாடம் சொல்லி தந்தவர்கள் தான் இங்கு அதிகம். உடைந்து மனதை மீண்டும் செதுக்க பல மணி நேரம் தேவைப்படும். ஆனால் ஒரு மனதை உடைக்க ஒரு வினாடி கூட அதிகமே. வாழும் வரை எவர் மனிதையும் புண்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு செல்வோம். உன்னிடம் வருவதை விட உனக்காக வருவதை நேசி, அது உனக்காக விதைக்கப்பட்டது என்றும் உன்னோடு நிலைத்திருக்கும். மகிழ்ச்சியான நேரங்களில் யார் வேண்டுமானாலும் நம்மை நேசிக்க முடியும். ஆனால் கடினமான நேரங்களில் மட்டுமே நம் மீது யார் உண்மையான அக்கறை காட்டுகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். தனிமையில் இருக்கும்போது உங்கள் எண்ணங்களிலும், கூட்டத்தில் இருக்கும்போது உங்கள் வார்த்தைகளிலும் கவனமாக இருங்கள். எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இந்த உலகத்தில் வாழ பிடிக்காமல் ஒதுங்கி செல்ல தொடங்கினால் இந்த உலகில் நமக்கு வாழ இடமே இருக்காது. எதிரிகளையும் துரோகிகளையும் சகித்து வாழ பழகிக் கொண்டால் எந்த இடமும் நமக்கு சொர்க்கம்தான். உண்மையான பாசத்திற்கு தகுதியானவர்கள் நமக்கு கிடைத்துவிட்டால் கண்களில் கண்ணீருக்கு வேலையே இருக்காது, மனதில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமும் இருக்காது.
நான் அன்பு வைக்கும் அளவுக்கு யாராவது என் மேல் அன்பு வைக்க மாட்டார்களா என்ற ஏக்கம் எல்லோருக்கும் நிச்சயம் இருக்கும். உண்மையாயிரு, ஆனால் உயிராயிருக்காதே. யார் எப்போ எப்படி மாறுவார்களே என்று தெரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சில உறவுகளுக்கு எந்த நோயும் வராது. ஏனென்றால் அவர்களுக்கு நேரம் பார்த்து கை கழுவ நன்றாக தெரிந்திருக்கும். சொந்தங்களின் அருமை தெரிய வேண்டுமா எனில் காசு இல்லாமல் வாழ்ந்து பார், அவர்களின் அருமை என்ன அவர்களையே நன்றாக புரிந்து கொள்வாய். உறவினர்கள் என்ற போர்வையில் நம்மில் சில துரோகிகளும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளத்தான் கொஞ்சம் காலம் எடுக்கிறது. ஏளனமாய் சிரிக்கும் உறவுகளை விட யதார்த்தமாய் சிரிக்கும் எதிரி எவ்வளவோ மேல். சில நாள் பேசாமல் இருந்து பார், பல பேர் உன்னை விட்டு காணாமல் போயிருப்பதை உணர்ந்து கொள்வாய். தேவைப்படும் போது பழகுவதும் தேவையில்லாத போது எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித உறவுகளுக்குள் ஏமாற்றங்களும் மனப்போராட்டங்களும் தொடரத்தான் செய்யும். உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாய் இருப்பதே மேல். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல், அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்கும் அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். மட்டம் தட்டவும் உச்சி கொட்டவும் தான் உறவுகள் இருக்கின்றன. கை தூக்கி விட்டு கரையேற்றத்தான் யாரும் இல்லை. பேசுவதை கேட்கவே நேரமில்லை என்ற பின் அங்கு கெஞ்சினாலும் கொஞ்சினாலும் எந்த பயனும் இல்லை. தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவர்கள் தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். நிழலை அழித்து விடாதீர்கள், நிஜங்கள் மறையக்கூடும் ஒரு நாள். நிரந்தரம் இல்லாமல் நீதான் முக்கியம் என தொடங்கும் உறவுகள் யார் நீ என்று முடிவடைகிறது. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ தெரிந்தவர்கள். நேசிக்கும் நூறு பேரை நீ நேசிக்க தொடங்கினாலே வெறுக்கும் நான்கு பேரை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. உங்கள் நீங்களே மதிக்காட்டி வேற யாருங்க உங்களை மதிப்பா? நீங்க யாரையும் தேடி போய் இப்படி நடந்து கொள்வதில் எந்த பலனும் இல்லை என்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க நீங்களாகவே இருங்க. உங்களுக்கு இறைவன் எதை நாடி இருக்கிறானோ அது உங்களை தேடி நிச்சயம் வரும்னு நம்புங்க. உங்களை தாழ்த்தி தாழ்த்தி மற்ற உறவுகளையோ நண்பர்களையோ ஒரு சூழலையோ தேடி போய் உங்க தன்மானத்தை இழந்தீங்கன்னா, இதுவரைக்கும் அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இன்னைக்கு அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. நாம அந்த உறவுக்காகவோ நண்பர்களுக்காகவோ ஒரு தேவைக்காக கெஞ்சிட்டு தான் அது நம்மளை விட்டு போயிடுமேன்னு என்ன பயப்படாதீங்க.
நீங்க அப்படியானவர்களை பிரிஞ்சாலும் அவங்க உங்களை விட்டு போனாலும் இறைவன் உங்களுக்கு இதை விட சிறந்த உறவையோ நண்பர் வட்டத்தையோ உருவாக்கி தருவான்னு நம்புங்க. நீங்க இவற்றை நினைச்சு பயப்படுறது தான் உங்க வீக்னஸ் என்பதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்படி பயந்து பயந்து இருப்பதனால தான் உங்களுக்கு நல்ல பல விஷயங்கள் கிடைக்காமலே போயிருக்கும், போய்விடும். எனவே தைரியமா இருங்க. உங்க தன்மானத்தையும் உங்களையும் இழந்து எதையும் யாருக்காகவும் விரட்டி விரட்டி கெஞ்சாதீங்க. அது உங்க வாழ்க்கையை.